அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமொழி: பேசினால் நல்லதை பேசு, இல்லையேல் வாய் மூடி அமைதியாக இரு. அழகானதையே பேசு, அல் குர்ஆன். உண்மையை பேசு, அல் குர்ஆன். நீதியை பேசு, அல் குர்ஆன். மரியாதையாக பேசு, அல் குர்ஆன். இதமாக கடினமில்லாமல் பேசு, அல் குர்ஆன். அழகியவற்றையே பேசு, அல் குர்ஆன். பொய் பேசாதே, அல் குர்ஆன். மென்மையான சொல்லையே பேசு, அல் குர்ஆன். வீணாதை வீணானதை பேசாதே, அல் குர்ஆன். நேர்மையானதே பேசு, அல் குர்ஆன். அவதூறு கூறாதீர்கள், அல் குர்ஆன். இருபத்தி நாலு இருபத்தி மூணு முப்பத்தி மூணு எழுபது இருபத்தி மூணு மூணு இருபது நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு முப்பது பதினேழு ஐம்பத்தி மூணு பதினேழு இருபத்தெட்டு பதினேழு இருபத்தி மூணு ஆறு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மூணு பதினேழு ரெண்டு எண்பத்தி மூணு புகாரி அறுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு. நம்பிக்கை கொண்ட வெகுளியான ஒழுக்கமுள்ள பெண்கள் மீது அவதூறு கூறுவோர் இவ்வுலகிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டனர். அவர்களுக்கு கடும் வேதனை உண்டு. அல் குர்ஆன் இருபத்தி நாலு இருபத்தி மூணில் பதிவாகியுள்ளது. பேசினால் நல்லதை மட்டும் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பண்பு நல்ல பேச்சை பேசுவதாகும். எவ்வளவு வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் ஒருவரிடம் தீய பேச்சுகள் இருந்தால் அவர் முஸ்லீமே அல்ல என்பது இஸ்லாத்தின் நிலைப்பாடு. யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கையாக இருக்கிறாரோ அவர் நல்லதை பேசட்டும், இல்லையானால் மௌனமாக இருக்கட்டும். நபிமொழி புகாரி ஆறாயிரத்தி பதினெட்டில் பதிவாகியுள்ளது. முஸ்லிம் எழுபத்தி நாலில் பதிவாகியுள்ளது. யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் முஸ்லீம்கள் ஈடேற்றம் பெறுகிறார்களோ அவர்கள்தான் முஸ்லீம்களில் சிறந்தவர். நபிமொழி முஸ்லீம் அறுபத்தி நாலு புகாரி பத்தில் பதிவாகியுள்ளது. அல்லாஹு கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அல் குர்ஆன் முப்பத்தி மூணு எழுபதில் பதிவா பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாம் நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம். அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.